அருட்பெருஞ் ஜோதி அருட்பெருஞ் ஜோதி அருட்பெருஞ் ஜோதி. அருட்பெருஞ் ஜோதி என்ற சொல் பொருள் விளங்காத ஒன்றாக இல்லை போல் தோன்றுகிறது. ஆனால் அதன் உண்மை விளக்கம் பெரிதும் பெருமையுடைத்தாகும். ஜோதி என்றால் நிறையொளியாகும். பெருஞ்சோதியாவது மிகப் பெரிதாய் நிறைவுற்றதாய் உள்ள பேரொளியாகும். உலகம் கண்ட பெரிய ஜோதி விண்மணியாகும் சூரியனே. வான் விளங்கு விண்மீன் ஒவ்வொன்றும் பெரிய பெரிய ஜோதி என்பது அறிவியல் அனுபவம். ஆனால் இந்த ஜோதிகள் எல்லாம் தோற்றக் காரணமான நிறைபெருஞ் ஜோதியை கேலக்சி என்கின்றனர். இந்நிறை ஜோதிக்கும் இதுபோன்ற பல பேரொளி நிலைகட்கும் இடம் கொடுத்துள்ள அகண்ட பெருவெளி முற்றும் நீக்கமற நிறைந்து நின்று எல்லா ஜோதிகளின் தோற்ற ஒடுக்கங்களுக்கும் காரணமாயுள்ளதுதான் நமது அருட்பெருஞ் ஜோதி ஆகும். இந்த அருட்பெருஞ் ஜோதியாகும் இறை ஒளி அளப்பரிய அகண்ட பெருவெளி எல்லாம் செறிந்து இயற்கையுண்மையாயாய் இருந்து கொண்டும் இயற்கை விளக்க தோற்றங்களாய் வெளிக்காட்டி மறைந்து கொண்டும் இயற்கை இன்பத்தை முடிவில் நிறைமனித வடிவில் அனுபவபூர்வமாய் வழங்கிக் கொண்டும் இருக்கின்றதாம். இவனது அனுபவத்தில்தான் இந்த அருட்பெருஞ்சோதியின் நிறை உண்மை விளக்கம் கண்டு கொள்ளப்படுகின்றது. மேற்படி அருட்பெருஞ்சோதி நான்கு நிலை கொண்டதாய் குறிக்கப்படுகின்றது. புறத்தே ஒன்று வான் வெளிநிறை மின்காந்த ஒளிநிலை, வான் கலந்த பெருஞ்சோதி அக்கினி நிலை. இரண்டு விண்மணியாகும் ஞாயிறு ஜோதி நிலை. மூன்று தண்மதி நிறைகலை சந்திர ஜோதி நிலை. நான்கு தீபச்சுடர் விளக்கின் ஒளிநிலை. இவை போன்று பக்குவ மனிதனின் அக அனுபவத்தே நான்காய் விளங்கும் ஜோதி நிலையுளவாம். அவையாவன: புறமிருந்து அகம் நோக்கிச் செல்லும்போது ஒன்று தேகேந்திரிய விளக்க ஒளிநிலை, இரண்டு மனோகரண விளக்க ஒளிநிலை, மூன்று ஜீவ உணர்வு விளக்க ஒளிநிலை, நான்கு ஆன்ம ஞான விளக்க ஒளிநிலை. இந்த நானிலை அனுபவம் உண்டாக வேண்டி சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற நெறிகளை வகுத்து அவற்றின் அடைவாக சாலோக, சாமீப, சாரூப, சாயுச்சிய பதவி விளக்கங்களையும் வழங்கினர் ஆன்றோர். இந்நானிலை முடிவே நான்கு கால் ஒன்றாவது போல் முழு நிலை அனுபவத்தை கூட்டி வைப்பதாய்க் கொள்ளப்பட்டதாம். இதனையே முடிவாகக் கொண்டதால் இறையொளி கண்ட ஒருவன் அவ்வொளியில் நாட்டம் வைத்து கலந்து மறைந்தே போனான். அப்படி மறைந்து ஒழியாது வாழ்வு பெற்று விளங்கவே நம் அக அனக சுத்த சன்மார்க்கம் திருவருளால் வெளியாக்கப்பட்டுள்ளது.
சுத்த சன்மார்க்கி தயவோடு கூடிய சத்விசாரத்தால் அகம் விளங்கும் அருள் இறை ஒளியை ஆன்ம ஆலயமாகிய சத்திய ஞானசபையில் அருட்பெருஞ்சோதியாக கண்டு கலந்து அதுவாகி நின்று அவ்வருட்பெருஞ் ஜோதியையே விரிவு செய்து ஜீவனிலும் கரணத்திலும் இந்திரிய தேகத்திலும் நிரம்பிடக் கொண்டு வாழ்வதால் அருட்பெருஞ்சோதியின் முழுநிலை அனுபவமும் பெற்று முடிவிலாதென்றும் விளங்கலாம் என்பது நம் வள்ளலார் கண்ட உண்மையாகும். ஆகவே இந்த கடவுட்பேறு எய்தும்படி திருவாய் மலர்ந்து அருளப்பெற்ற இவ் அருட்பெருஞ் ஜோதி அகவலின் தொடக்கத்தை இந்த நான்கு அருட்பெருஞ்சோதியைக் காண்கின்றோம். அடுத்து வரும் அடிகளின் விளக்கத்தை ஆய்ந்து கொள்ளுவோம்.